ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே வந்திருக்கிறோம் தெரியுமா? ஈரோடு பிரியா கவரிங் ஸ்டோருக்கு வந்திருக்கோம். பிரியா கவரிங் கடையில் நிறையா வெரைட்டியான வளையல்ஸ்லாம் கிடைக்கும். நாங்கள் எங்கள் அக்கா பொண்ணு வளைகாப்புக்காக வாங்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே நிறையா கண்ணாடி வளையல்ஸ் வச்சுருக்காங்க. பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், இது ஃபுல்லாகவே கண்ணாடி வளையல் தான். இது ப்ளைன் வளையல். இங்கே பாருங்கள். அப்புறம் இதெல்லாம் கண்ணாடி. அப்புறம் இங்கே தேவையானதெல்லாம் குங்குமம் அந்த மாதிரிலாம் இருக்குது. கயிறு கூட கிடைக்கிது, மஞ்சள் கயிறு. அப்புறம் அப்படியே நம்ம உள்ளே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி சண்டே இருந்தாலும் எவ்வளோ பேர் வந்து வாங்குறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ வளையல் இருக்குது. இது ஃபுல்லாக வளையல் செக்ஷன் தான். இங்கே பாருங்கள், இவங்க வந்து அழகாக நமக்கு எடுத்து போடுவாங்க. இங்கே பாருங்கள், நெயில் பாலிஷ். இது ஃபுல்லாக நெயில் பாலிஷு. வேண்டிய கலர் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், நமக்கு தேவையான செயின்ஸ், ஆரம் எல்லாமே இருக்குது. பாருங்கள், எவ்வளோ டிசைன்ஸு, நிறைய கலெக்ஷன்ஸ், தோடு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், ஆரம் இருக்குது. செட்டாகவே அப்படியே வச்சுருக்காங்க. ஆரம், தோடு அப்படியே செட்டாகவே. விலை குறைவாக தான் இருக்கும். ஈரோடு வந்தீங்கன்னா பிரியா கவரிங் ஸ்டோருக்கு வாங்க. இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வளையல் தாங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே ஃபுல்லாக வளையல் தான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கரண்ட் வளையல். இதெல்லாம் பாக்ஸ்குள்ளே இருக்கிற வளையல். இதான் பொன் வளையல். நாங்கள் இந்த வளையல் தான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 20 ரோல் பக்கமாக வாங்க போகிறோம், வளைகாப்பு வரவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு. அதனால் சைஸ் வரைய பார்த்து வாங்கிட்டுருக்கோம். இங்கே எல்லா சைஸும் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வளையல் தான்.
மொத்தம் இது மொத்தம் 5 டஜன் வளையல் வாங்கியிருக்கோம். இந்த கைக்கு ரெண்டு டஜனு, இந்த கைக்கு 2 டஜனு, ரெண்டு கைக்கு மொத்தம் சேர்ந்து 5 டஜன் வளையல். இங்கே பாருங்க தான் இதை வளைகாப்புக்கு செலக்ட் பண்ண நாங்கள் வளையல். இது பொண்ணுக்கு. இதெல்லாம் வரவங்களுக்கு கொடுக்கறது, ஃபங்க்ஷனுக்கு வரவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வாங்க வந்திருக்கோம். இங்கேயே இவங்க வேலை செய்கிறவங்க நல்ல அமைதியான பொண்ணு. எங்களுக்கு எவ்வளோ நேரம் நாங்கள் நின்று வாங்கினோம், ஆனால் கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் எல்லாம் எடுத்து காமிச்சாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இது பாக்ஸ் ஃபுல்லாக வளையல் தான். இங்கே பாருங்கள், இது அழகாக இருக்குது பாருங்கள். இதில் பெரிய சைஸ் வளையல், பெரியவங்க போடுறது. இங்கே பாருங்கதா, ஒரு பாக்ஸில் ஒரே கலரும் இருக்குது, பல கலரும் இருக்குது. இங்கே பாருங்கள், இது மீடியம் சைஸ் வளையல். இதெல்லாம் பட்டு சேரீ கட்டி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் சேரீக்கு மேட்சாக போடுற வளையல் தான்.
ஹை ரேட்ஸ் நிறைய ஃபிக்ஸ் பண்றாங்க. நிறைய பேர் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நார்மலா
இது கண்ணாடி வளையல் பாருங்கள்.
எதை ஞாபகம் வச்சுக்கிறது, எதை மறக்கிறது.